சுர்ஜித்ன்ற பர்சன் கொலை பண்ணல, கூலிப்படையை வச்சுதான் கொலை பண்ணியிருக்கிற மாதிரியும், இது வந்து சுர்ஜித் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க அப்பா அம்மாக்கு இந்த விஷயம் தெரியாத மாதிரியும்.
கவினுடைய மரணம் என்பதை சுர்ஜித்தினுடைய அக்காவினுடைய சித்த மருத்துவமனையிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வைத்து அழைத்து கொண்டு போய் வெட்டி அவனை கொலை பண்றான். இது உலகே அறிஞ்சது. சுர்ஜித்தை என்னுடைய அக்காளை விட்டு விடுன்னு கவினை பல முறை எச்சரிக்கிறான். ஏன் எங்க வச்ச? சுர்ஜித்தினுடைய சகோதரி மருத்துவமனை, சித்த மருத்துவமனையில் வைத்த பல முறை விசாரிக்கிறான். கவினுக்கு இணையான கல்வி அந்த பெண்ணுக்கு இருக்கு, அந்த பெண்ணுக்கு இணையான கல்வி கவினுக்கு இருக்கு. எது அங்க இடையூறா இருக்கு? அந்த சாதி தான்.
ஜாதி.
எஸ்சி என்ற அந்த சாதி தான். இந்த தலித்துக்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்துட்டா 50 ஆண்டுகளில் இந்த சாதியை மறைஞ்சு. இதை யாருமே செய்ய விரும்புவதில்லை. ஏன்? இந்த சாதி இருந்தா தான் நாம் அரசியல் செய்யும். மேல் சாதியாக இருக்கிற நாடார்கள் 1935 இந்து மதத்தை எதிர்த்த காரணத்தினால், இந்து மத குப்பையை எதிர்த்த காரணத்தினால் அவர்கள் சாணார்களாக எஸ்சி பட்டியலில் வைக்கப்பட்டார்கள்.
இப்போ எஸ்சிலேருந்து அவங்களை எடுத்துட்டாங்கன்னா என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் மாற்றம் ஏற்படும் நீங்க நம்புறீங்க?
பொருளாதார ரீதியாக பின்தங்கி இவர்கள் சக்கிலியர், பல்லா, பறையர், வண்ணா, நாசுவர்கள் தொட்டால் தீட்டு, சாணார்கள் பார்த்தாலே தீட்டு. பெண்கள் மாறாப்பே போடக்கூடாது. எப்போ? 100 வருடங்களுக்கு முன்பு. தேவேந்திர குல வேளாளர்கள் தான் நில உடைமையாளர்கள். எப்போ? ஒரு 500 வருஷத்துக்கு முந்தி. அவர்களுக்கு தான் இன்னைக்கு பழனி மலையில முதல் பரிவட்டம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அவன் எப்படி அவன் எஸ்சியா இருந்திருப்பான்?
உரிமையை பெற்றெடுப்பதற்காக பரிவட்டம் கட்டும் நாள். நம்முடைய குலம் என்ன? அப்படி சாணட்டு வண்டியில பூட்டி எல்லோரும்.
இந்து மத குப்பை தான், இந்து மத சாக்கடை தான் இந்த சாதியை கண்டுபிடிக்கும். அவர்கள் தான் சாதியை ஒழிக்கும். அவர்கள் சாதியை ஒழிக்க மாட்டான். சனாதன தர்மம் சாதி தான் சனாதன தர்மம். சாதி இருக்கணுங்கிற கட்சி தான் பிஜேபி, ஆர்எஸ்எஸ்.
அப்ப ரிசர்வேஷன்ன்றது மட்டும் எப்படி சார் இவங்க கேட்டுட்டு வராங்க?
மேல் சாதியை எடுத்துக்கிற, மேட்டுக்குடியை எடுத்துக்கிற, நான் எப்படி சமூகத்துக்கு மேலே வர்றது? அதுக்காகத்தான் தந்தை பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் எல்லாம் போராடி இவர்களை பொருளாதாரத்துல, அதிகாரத்துல, ஆளுமையில் இவர்களை மேலே தூக்கிவிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் கண்டுபிடிச்சதா ரிசர்வேஷன்.
அந்த சுர்ஜித்ன்ற ஒரு பையன் கூட நல்லா ஒரு படிச்ச பையன், நல்லா வந்து ஓட்ட பந்தயத்துல ஒரு அத்லெட்டா இருக்கிற ஒரு பையன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ படிச்சவங்க
அவனுக்கு எஸ்சிங்கிற விஷயம் அதை தாண்டி நிற்குது. அவங்க அப்பா உன் புள்ள எஸ்சியோ அப்படின்னு என்ன ஆகும்? அங்க அந்த குடும்பம் அந்த சமூகத்திலிருந்து
ஒதுக்கப்பட்டுருவாங்க, குடும்பமே அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க.
அவன் வேற என்ன பண்ணுவான்? அப்ப அவன் என்ன நினைக்கிறான்? இந்த குடும்பம் சாகிற வரை இப்படி இழிவாக வாழ்வதை விட நம்ம சிறைக்கு போகலான்னு கொலை முயற்சியை அவன் செய்யறான்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழ் தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ இதுக்கு முன்னாடி பேசுன ராமஜெயம் அவர்கள் வழக்கு மாதிரி இப்ப தொடர்ந்து இப்ப என்ன தெரியுமா, கவின் அவர்கள் சுர்ஜித் அவர்கள் வந்து கொலை பண்ணியிருக்கிறது எப்படி அப்படி இருக்குன்னா, அவங்க கொலை பண்ணல, சுர்ஜித்ன்ற பர்சன் கொலை பண்ணல, கூலிப்படையை வச்சுதான் கொலை பண்ணியிருக்கிற மாதிரியும், இது வந்து சுர்ஜித் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க அப்பா அம்மாக்கு இந்த விஷயம் தெரியாத மாதிரியும் காப்பாற்றப்படுறதா சொல்லப்படுதே சார். இன்னொன்னும் அவங்க அப்பா வந்து காவல் ஆய்வாளரா இருந்தாலுமே அவரும் வந்து அப்ப பதவியில இருக்கும் போதே, அதாவது அவர் பெருசா வந்து இந்த போலீஸ் இந்த ட்ரைனிங்லாம் எடுக்காத மாதிரியும், அவர் வந்து என்ன அப்பவே இந்த வட்டிக்கு பைசா கொடுத்து அந்த வேலை பார்க்குற மாதிரி எல்லாம் சொல்லுது சார். காசி பாண்டியன் அவர்களோட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. இதெல்லாம் எந்த அளவுக்கு சார் உண்மை? ஏன்னா டெய்லியும் ஏதாவது ஒரு விஷயங்கள் இதை பத்தின வந்துகிட்டே இருக்கே சார்.
எப்படி போலீஸ் பயிற்சியை முடிக்காம எப்படி பட்டாலியனில் போலீஸ் வேலையாக இருப்பார்?
போலீஸ் பயிற்சி எடுக்காம உள்ள பயங்கர ஒரு இன்ஃபுளுயன்ஸ் வந்து அவர் உள்ள
இன்ஃபுளுன்ஸ் பண்ணி யூனிஃபார்ம் போட்டு அவர் இன்ஸ்பெக்டர் ஆகி ஏசி ஆகி எஸ்பி ஆயிடுவார். பயிற்சி எடுக்காத நிறைய பேர் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா?
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போ ரொம்ப வந்து பரவலா பேசப்படுதே சார். அதனால
ஆமாம், பரவலாக அப்படி தான் பேசுவாங்க. கவின் தானே குத்திட்டு செத்து போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இப்படி தான். அதாவது மூளையே இல்லாதவன், முட்டாள், அத்தனை பேரும் யூடியூப் நடத்துகிறான். எந்த அறிவும் இல்லாதவன், அரசியலே தெரியாதவன், 500 ரூபா கவர் வாங்குகிற, இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு இந்த துறையை விற்று திங்குகிற பிழைப்பு நடத்துகிற பல பேர் இந்த துறையில் இருக்கான். அவன் பேசுவதெல்லாம் நம்ம ஒரு பேச்சை என்கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கு பதிலே இல்லை. அதை பற்றி நீங்கள் அதை நீங்கள் அதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஆங்கரும் அல்ல. நம்ம எவ்வளவோ விஷயம் பேச வேண்டியது இருக்குது. இது போன்ற ஒரு மலிவான நபர்கள் சொல்லுகிறதில் ஒரு கேள்வியை இனிமேல் கேட்காதீங்க.
Okay sir.
கவினுடைய மரணம் என்பதை சுர்ஜித்தினுடைய அக்காவினுடைய சித்த மருத்துவமனையிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வைத்து அழைத்து கொண்டு போய் வெட்டி அவனே கொலை பண்றான். இது உலகே அறிஞ்சது,
ம்
உலகே அறிந்த விஷயம். இரண்டாவது, சுர்ஜித்து என்னுடைய அக்காளை விட்டு விடுன்னு கவினை பல முறை எச்சரிக்கிறான். ஏன் எங்க வச்சு சுர்ஜித்தினுடைய சகோதரி மருத்துவமனை, சித்த மருத்துவமனையில் வைத்த பல முறை விசாரிக்கிறான், பல முறை தட்டி கேட்கிறான்.
ம்
ஆனால் இதையெல்லாம் தவிர்த்து விட்டு சுர்ஜித்தினுடைய சகோதரியை திருமணம் செய்வதிலே குறியாக இருக்கிற கவினை நீங்க அவங்க குடும்பம் ஒரு சமூகம், ஒரு ஆதிக்க சமூகம், கவினுடைய சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகம்.
கவின்
அப்போ கவினுக்கு இணையான கல்வி அந்த பெண்ணுக்கு இருக்கு, அந்த பெண்ணுக்கு இணையான கல்வி கவினுக்கு இருக்கு. எது அங்க இடையூறா இருக்கு? அந்த சாதி தான், எஸ்சி என்ற அந்த சாதி தான்.
ஜாதி.
இதுதான் தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுன நீண்ட கால போராட்டம். இந்த தலித்துக்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்துட்டா 50 ஆண்டுகளில் இந்த சாதியை மறைஞ்சு போயிடும். இதை யாருமே செய்ய விரும்புவதில்லை. ஏன்? இந்த சாதி இருந்தால் தான் நாம் அரசியல் செய்ய முடியும். சாதி இருந்தால் தான் நம்ம பல ஆயிரம் கோடி, இந்த சாதி தலைவன் பூரா பல ஆயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கான் ஜாதியை வச்சு.
ஜாதியை வச்சு.
தந்தை பெரியார் 1956 பல லட்சக்கணக்கான பேரோட சிறைக்கு போனார் சாதி ஒழிப்பு போராடுறதுக்காக. பல பேர் செத்து அங்கேயே செத்து போயிட்டான். சிறை கூடமே சுடுகாடா மாறி போச்சு. ஆனால் இன்னைக்கு சாதி தலைவர்கள் சாதியை ஒழிப்பதை விரும்பவில்லை. 1935 நாடார்கள், இன்றைய மேல் சாதியாக இருக்கிற நாடார்கள் 1935 இந்து மதத்தை எதிர்த்த காரணத்தினால், இந்து மத குப்பையை எதிர்த்த காரணத்தினால் அவர்கள் சாணார்களாக எஸ்சி பட்டியலில் வைக்கப்பட்டார்கள்.
ம் ம்
அப்போ அவர்கள் பட்டி வீரபாண்டி சவுந்தரபாண்டிய நாடார், இந்த பாண்டி பஜார் இருக்குல்ல, அந்த பாண்டியனார் எங்களுக்கு சாப்பாடு எங்களுக்கு வேண்டாம், சுய மரியாதை தான் வேணும், எஸ்சி பட்டியலிருந்து எடுத்து விடு என்று போராடி நீதி கட்சி தலைவராக இருந்து போராடி அந்த எஸ்சி பட்டியலிருந்து இன்னைக்கு விலகிய பிறகு 1990 வருஷம் அந்த எஸ்சிங்கிற பட்டியலே மறைஞ்சு போச்சு.
ஆமா.
இன்னைக்கு நாடார்கள் பூரா என்ன சாதி, மேல் சாதியா போயிட்டாங்க. அப்போ இது 90 ஆண்டுகளில் நடந்திருக்கு. அப்போ அதைய எஸ்சி பட்டியலிருந்து இந்த தேவேந்திர குல வேளாளர்களையும் ஆதிகுடி பறையர்களையும் இவர்கள் இரண்டு பேரும் தான் இந்து மதத்தை எதிர்த்த முதல் நபர்களே.
ஓகே.
அப்போ இவர்களை இந்த திமுக அரசு சட்டசபையில எஸ்சி பட்டியலிருந்து எடுப்பதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றினால் அது எஸ்சி பட்டியலிருந்து இவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். அதை ஆதிக்க சாதியினுடைய அழுத்தம் காரணமாக இந்த திமுக அரசு அவர்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுக்கக்கூடிய தீர்மானத்தை சட்டசபையில் நடத்துவதில்லை.
இப்போ எஸ்சியிலேருந்து அவங்கள எடுத்துட்டாங்கன்னா என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் மாற்றம் ஏற்படும் நீங்க நம்புறீங்க?
நாடார்கள் 90 வயசுல எஸ்சின்னு இல்லையே, பட்டியல போச்சு. எஸ்சி பட்டியல் தான் நாடார்கள் இருந்தாங்க. எப்போ 1935 இந்த நாடார்கள் எந்த பட்டியல் இருந்தாங்க?
ம் ம் எஸ்சியா
எஸ்சி பட்டியல். இன்னைக்கு 90 வருஷத்துல நாடார்களை போய் எஸ்சின்னு சொல்ல முடியுமா?
சமூகம் மாறிடுச்சு. பொருளாதார ரீதியாக பின்தங்கி இவர்கள் எப்போ சக்கிலியர் பல்லா பறையர் வண்ணா நாசுவர்கள் தொட்டால் தீட்டு, சாணார்கள் பார்த்தாலே தீட்டு. பெண்கள் மாறாப்பே போடக்கூடாது. எப்போ 100 வருடங்களுக்கு முன்பு. அப்போ ஒரு பவுன் 7 ரூபா இருக்கும்போது நீங்கள் கமுதி கோயில் நுழைவு போராட்டத்துக்கு சுப்ரீம் கோர்ட் லண்டன்ல போய் வழக்கு நடத்தியவர்கள் நாடார். தங்கள் மீது சுமத்திய இழிவை, இந்து மத இழிவை துடைத்தெடுப்பதற்காக எங்க போய் போராட்டம் நடத்துனாங்க? லண்டன்ல போய் அந்த காலத்தில் 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாங்க. இப்படியெல்லாம் இந்த இழிவை, இந்து மத இழிவை, இந்து மத குப்பைகளை உடைத்து கொண்டு வெளியேறியவர்கள் தான் நாடார்கள். இப்போ 90 வருஷத்துல அவர் போய் நாடார எஸ்சின்னு சொல்ல முடியுமா? தேவேந்திர குல வேளாளர்கள் தான் நில உடைமையாளர்கள். எப்போ ஒரு 500 வருஷத்துக்கு முந்தி அவர்களுக்கு தான் இன்னைக்கு பழனி மலையில முதல் பரிவட்டம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அவன் எப்படி அவன் எஸ்சியா இருந்திருப்பான்? இது இந்து மத குப்பை தான் அவர்களை எஸ்சியாக்கப்பட்டது, தலித்துகளாக்கப்பட்டது. அப்போ அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அவர்கள் தான் அவர்களை விடுதலை செய்யணும்.
பாண்டியன் சார், இப்ப இந்த ஜாதி விஷயங்கள்லாம் இங்க பேசப்படுற இந்த தருணத்துல இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு இன்னும் இந்த ஜாதிலாம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது இந்த பூமி இருக்க வரைக்கும் ஜாதி இருக்கும்.
எப்படி சார் இன்னும் இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரும், இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இன்னும் எப்படி சார்?
அதில் அப்பயே கவினை கொள்றாங்க அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கும்போது. இல்லைப்பா 10 இப்படி 1000 வருஷம் ஆகி போச்சு. இந்த சாதி கண்டுபிடிக்கப்பட்டு 1000 வருடம் ஆகிப்போச்சு. இந்து மதம் தான், இந்த இந்து மத குப்பை தான், இந்து மத சாக்கடை தான் இந்த சாதியை கண்டுபிடித்தது. அவர்கள் தான் சாதியை ஒழிக்கணும். அவர்கள் சாதியை ஒழிக்க மாட்டான். சனாதன தர்மம், சாதி தான் சனாதன தர்மம். சாதி இருக்கணுங்கிற கட்சி தான் பிஜேபி, RSS. அப்ப யாரை ஒழிக்கணும்? கவினுடைய மரணத்துக்கு யார் காரணம்? இந்த சாதியை தூக்கி பிடிக்கிற சனாதனம். சக்கிலியம் பள்ளம்பறை வண்ணானாசுவ எல்லாம் அப்படி இருக்கணுங்கிறாங்க. யாரு? இந்து மதம்.
இது என்ன இருந்தாலும் இதை மாற்றவும் முடியாது.
இந்து மதம் என்கிற குப்பை இருக்கிற வரை இந்த சாதி ஒழியாது.
அப்ப ரிசர்வேஷன்ன்றது மட்டும் எப்படி சார் இவங்க கேட்டுட்டு வராங்க? ரிசர்வேஷன் மட்டும் இடஒதுக்கீடு.
எங்களை இந்த சமூக அடிமையிலிருந்து விடுவிப்பதற்கான பொருளாதார போராட்டம். எங்களுக்கு வேலை கொடுயா, எனக்கு உரிமை கொடு, அரசு வேலையில எனக்கு இத்தனை சதவீதம் கொடு, எல்லாம் நீயே எடுத்துக்கிற, மேல் சாதியை எடுத்துக்கிற, மேட்டுக்குடியை எடுத்துக்கிற, நான் எப்படி சமூகத்துக்கு மேலே வர்றது? அதுக்காகத்தான் தந்தை பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்களெல்லாம் போராடி இவர்களை பொருளாதாரத்தில், அதிகாரத்தில், ஆளுமையில் இவர்களை மேலே தூக்கிவிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் கண்டுபிடிச்சதா ரிசர்வேஷன். ரிசர்வேஷன் இந்து மத குப்பை கண்டுபிடித்ததால் ரிசர்வேஷன். அவன் இன்னும் போராடிட்டு தான் இருக்கான். யார்கிட்ட போராடுறான்? இந்து மத தலைவர்களிடம், RSS நோக்கி தான் போராடிட்டு இருக்கான். என்னை இன்னும் இழிவானவன் இழிவானவன் சொல்லாதையா, இந்த இழிவை எடுத்துரு. நாங்க இழிவானவன் அல்ல. இந்து மதத்தை நீங்க 1000 வருடங்களுக்கு முன்பு, 2000 வருடங்களுக்கு முன்பு எதிர்த்த காரணத்தினால், புத்த மதத்தில் நான் இருந்து கொண்ட காரணத்தினால், இந்து மதத்துக்கு வர மறுத்த காரணத்தினால் என்ன சாதியா எங்க எங்க கொண்டு வச்ச, ஊருக்கு வெளியில கொண்டு வச்ச, இதை இன்று வரை அந்த சமூகம் போராடி கொண்டே இருக்கு. அம்பேத்கர் அதைத்தான் சொல்லுகிறார், ஜோதிபாய் புலே அதைத்தான் சொல்லுகிறார், பெரியார் அதைத்தான் சொன்னார், கக்கர் அதைத்தான் சொன்னார், ரெட்டமலை சீனிவாசன், ஐதுதாச பண்டியர் அத்தனை பேரும் சொன்ன கருத்து தான் இது. எங்களை எஸ்சி பட்டியல் எடுத்து விடு, எங்களை எஸ்சின்னு சொல்லாத, நாங்கள் எஸ்சிக்களே கிடையாது, நாங்கள் தான் உழைக்கிற மக்கள், நாங்கள் தான் நில உடைமையாளர், நாங்கள் தான் பண்ணையார்கள், நீங்க எல்லாம் அவர்கள் தான்,
பண்ணையார்கள், ஜமீன்தார்கள், எஸ்டின்னு அப்ப எஸ்சி எஸ்டின்னு இவங்க.
எல்லா இந்த இந்து மத குப்பை வச்சது. பள்ளர்கள் என்ன? பள்ளம்னா என்ன? நிலம்.
ஆமா,
நிலம் வைத்திருப்பவன் நிலத்தான். தஞ்சாவூர் பக்கம் குழிங்குவாங்க, குழியான், வேலி வேலியான், இதெல்லாமே நீங்க இந்த திட்டமிட்டு திட்டமிட்டு பறையர், இப்போ எதையும் எதிர்த்து நிற்பவன் பறையர், அதுதான் அடையாளம்.
அது அப்படியே ஜாதி பேரே அவங்க மாத்திருக்காங்க சார்.
எதிர்த்து கேள்வி கேட்பவன், அடங்க மறுப்பவன், அவன் தான் பறையர்.
அதுக்கு இந்த மாதிரியான ஒரு இதை வச்சு.
அதை எஸ்சி ஆக்கி விட்டாங்க. தனித்து நின்று போராடுபவன் தான், அதுக்கு பேர் தான் பறையர்.
Fine sir.
அம்பேத்கருடைய ஆய்வு அதுதான் சொல்லுது. அவர் எப்படி அடிமையா போனா? இந்து மத குப்பைகளை எதிர்ப்பவன், இந்து மதத்தை எதிர்ப்பவன், இந்து மதத்தை எதிர்த்தவன், தனியாளாக நின்று எதிர்ப்பவன், அவருக்கு பேர் தான் பறையன். நிலம் வைத்திருந்தவனுக்கு பூரா பள்ளன். பள்ளம்னா என்ன? நிலம். இந்த பக்கம் வன்னியர்களுக்கு ஒரு காலத்தில் பள்ளின்னு பேர் இருந்தது, பள்ளர், பள்ளம்.
ம்
நிலம் பூரா அவருடைய. விஜயநகர பேரரசு தெலுங்கு படையெடுப்பு வந்த பிறகு இவருடைய நிலமெல்லாம் பறிக்கப்பட்டது, அகதியாக்கப்பட்டான். உலகம் பூரா கூலி வேலை தேடி போனான். கப்பலில் ஏறுகிற வரை அவனுக்கு வேலை கொடுப்பதாக கூறுவான். கப்பலை ஏறின பிறகு சங்கிலி போட்டு ரூமில் அடைச்சிருவான். இப்படி உலகம் முழுக்க அகதிகளாக போனவ இந்த உழைக்கிற மக்கள் தான். சிங்கப்பூர்ல தமிழனுக்கு பேர் கிளிங், கையில காலில் லீடிங் செயின் இருக்கும். இப்படி உலகம் முழுக்க ஆங்கிலேயர்களால் உலக எந்த இனமும் இப்படி போகவே இல்லை, தமிழன் தான் போனான். இப்படி இவனுக்கு சாதி அடையாளத்தோடு சமூக அடையாளத்தோடு இன்று வரை கொல்லப்படுகிறான். கவினை போன்ற ஆட்கள்லாம் இன்று வரை கொல்லப்படுகிறான். அதுக்கு ஒரே காரணம், அவங்க அக்காளுக்கு இணையான மாப்பிள்ளை கவினை விட வேற ஆள் இருக்க முடியாது. ஆனா என்ன நினைக்கிறான்? எஸ்சி எஸ்சி ஏதோ அன்டச்சபிள்.
இதுதான் அவனை உயிரை எடுத்தது. பல அதற்கு என்ன காரணம்? இந்த எஸ்சி தான். எஸ்சின்னு ஒரு பட்டி இல்லைன்னா அந்த சுர்ஜித் அவனுடைய சகோதரியை ஒரு பிள்ளை மாதிரி திருமணம் பண்ணியிருந்தா திரும்ப வெட்டியிருக்க மாட்டான். ஒரு முதலியார் அவனுக்கு திருமணம் பண்ணுவதற்கு அழைப்பு கொடுத்திருந்தா கொலை பண்ணியிருக்க மாட்டான். மேல் சாதி சுர்ஜித்துடைய சகோதரியை விரும்பினால் கொலை நடந்திருக்காது. இவனுக்கு என்ன அடையாளம் இருக்கு? எஸ்சி அடையாளம்.
அந்த சுர்ஜித்துன்ற ஒரு பையன் கூட நல்லா ஒரு படிச்ச பையன், நல்லா வந்து ஓட்ட பந்தயத்துல ஒரு அத்லெட்டா இருக்கிற ஒரு பையன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ படிச்சவங்க
அவனுக்கு எஸ்சிங்கிற விஷயம் அதை தாண்டி நிற்கிது. கல்யாணத்துக்கு போனால் கேட்பான், என்ன உங்கள் அக்கா எஸ்சியோட ஓடி போயிட்டாளா? அப்போ எப்படி அந்த குடும்பம் அந்த சமூகத்தால் தனிமைப்படுத்தப்படும்? ஆமாம் ஆமாம். அம்மா கேட்டு கேட்பான், என்ன உன் புள்ள ஒரு எஸ்சியோடு ஓடி போயிட்டாளா? அவங்க அப்பா உன் புள்ள எஸ்சியோடு அப்படின்னு என்ன ஆகும்? அங்கே அந்த குடும்பம் அந்த சமூகத்திலிருந்து
ஒதுக்கப்பட்டுருவாங்க, குடும்பமே அவங்க ஒதுக்கி வச்சுருவாங்க.
அவன் வேற என்ன பண்ணுவான்? அப்போ அவன் என்ன நினைக்கிறான்? இந்த குடும்பம் சாகிற வரை இப்படி இழிவாக வாழ்வதை விட நம்ம சிறைக்கு போகலான்னு அந்த கொலை முயற்சியை அவன் செய்கிறான்.
சார், அப்படி இருக்கும்போது அவங்க அப்பாவை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணாதது இந்த விஷயம் எப்படி சார்?
அது அரசியல் இருக்குது, அதுக்குள்ள அரசியல் இருக்கு.
Fine sir.
அதுக்குள்ள அரசியல் இருக்கு.
இப்போ இது சுர்ஜித்தோட ஒரு கொஸ்டின், அவரோட வாழ்க்கையே வந்து ஒரு கேள்விக்கு.
இல்லைம்மா, அது அப்படித்தான் போகும். அவனை நீங்கள் சிந்திக்காதவனுடைய நிலைமையெல்லாம் இப்படித்தான் போகும்.
Fine sir. இது எந்த மாதிரி இந்த விஷயங்கள் வந்து முடிய போகுது அப்படின்றது, ஏன்னா தொடர்ந்து இந்த கவினோட விஷயம் டெய்லி
உலகம் பூரா, இந்தியா பூரா இந்த சனாதனம் அழிகிற வரை, இந்து மதம் ஒழிகிற வரை இந்த சனாதனம் கொலை நடந்துகிட்டே இருக்கு.
டெய்லி ஒவ்வொரு டாபிக், டெய்லி ஒவ்வொரு விஷயம் பேசப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால தான்
சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும்.
உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.